அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாத்தீங்கன்னா இவங்க வந்து முன்னாடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட்டா இருந்தாங்க. ஸோ ஒரு குழந்தை வந்து பிறந்து இறந்துச்சுன்னு ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் ஒரு அண்ணன் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு மெடிசன் வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஏன்னா உடம்பு வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. மெடிசன் கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நண்பர்களே. இந்த உதவியெல்லாம் யார் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் மணிகண்டங்கிற அண்ணன் தான். அவங்களுடைய மனைவி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவிதா தேவி, பொண்ணு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்ய சினேகா. மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல எல்லாம் வாழ்த்து நண்பர்களே. இன்னும் உங்களுக்கு என்னென்ன உதவி நான் பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு புது வீடு ஒன்று கண்டிப்பா வந்து நான் அமைச்சு கொடுத்துருவேன். இவங்க வீடு ரொம்ப டேமேஜா இருக்கு. இந்த வீடியோ முடிஞ்சு அடுத்த ஒரு வீடியோல வரும் பாருங்க. வீடு ரொம்ப டேமேஜா இருக்கு. இந்த பொண்ணுக்கு இன்னும் என்னென்ன தேவையோ எல்லாமே கண்டிப்பா நம்ம அமைச்சு கொடுக்கணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
குழந்தை பிறந்து இறந்துட்டுங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். யாருமே இல்லை கூட பார்த்துக்க.
நண்பர்களே, இவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிக்கா, சரிக்கா, ஃபீல் பண்ணாதீங்கக்கா. கண்டிப்பா வந்து இவங்களோட கஷ்டத்தை வந்து நம்ம கண்டிப்பா வந்து எல்லாத்தையும் வந்து சரி பண்ணணும் நண்பர்களே. மறக்காம அந்த வீடியோ வந்து எல்லாமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.